ராஜாவாக இருந்தாலும் கூட நம்மளை கூப்பிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பேசி அனுப்புகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். கோர்ட்டு வழக்கு எல்லா எதுல வேணாலும் ஜெயிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ராஜவசியம். தொட்டாச்சி நீங்கி, ஆண் வணங்கி, பெண் வணங்கி, நின்றால் சுருங்கி, நீர் வணங்கி, சாதாரண ஆள் இதை தொட்டால் அது ஒரு பலன் இருக்காது, அந்த மூலிகை இருக்காது. இப்போ நம்மனா அதுக்குண்டான மூலிகைகள் ஃபுல்லாகவே அந்த நட்சத்திரங்கள் பார்த்து, அந்த சுப நாட்கள் பார்த்து, அமிர்த யோகம் சித்த யோகம் உடைய நாட்களில் தான் நம்ம அந்த மூலிகையெல்லாம் பறிப்போம். இப்போ அந்த மூலிகை வந்து மூணு ஜாமம் அரைக்கணும். ஆறு ஜாமம் கொண்டது ஒரு பகல்.
ஓ,
ஒரு ஜாமம் என்பது ரெண்டரை மணி நேரம், ரெண்டு புள்ளி இருபத்தி நாலு நிமிஷம் வரும். நான் இப்படியே வெறுமனை அரைச்சி விட்டு அப்படியே கொடுத்தா இந்த மாதிரி கண்மை போட்டு வைக்கிற மாதிரி சும்மா வேணா வச்சுக்கலாம் தவிர அந்த மலை மூலிகையை வந்து நமக்கு பலன் கொடுக்காது.
அந்த பாத்திரங்கள்ல இருக்கிறதெல்லாம் தொழில் வசியமை.
தொழில் வசியமை. ஆமாம்,
பேய்களை பில்லி சூனியத்தெல்லாம் விரட்டுற அளவுக்கான பவர்ஃபுல் my அப்படின்னா இதுக்கான மூலிகையெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக தானே போட்டிருந்துருக்கணும்.
இதுக்குண்டான மூலிகையில் எல்லாமே செடிதாம்மா, எல்லாமே நம்ம வந்து மூலிகை சார்ந்தது தான். பதினோரு நாள் பூஜை பண்ணால் இதோடைய முழு பலனாக இருக்கும். தொட்டு வச்சா போதும், பேய் பிடிச்சி ஆடி வரேன் அப்படின்னா நின்று போகும். சூது வெள்ளை, லாட்ரி சீட்டு ஜெயிக்க, ஒரு ஓட்டப்பந்தயம், குதிரை ரேஸு ரேஸ் ஆமாம் ரேஸ் மாடு.
பவுடர் மாதிரி தெரியுது.
இது இதில் வந்து ஒரு மூணு மூணு வகையான மூலிகை வந்து வித்துவேசன மையெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வைக்க முடியாது, மாரண மையம் நம்ம வீட்டுக்குள்ளே வைக்க முடியாது, பேதன மையம் வீட்டுக்குள்ளே வைக்க முடியாது.
ஓ,
ஏன்னா அதுக்கு வந்து கரு வேறு சேர்க்கணும், துஷ்ட கரு சேர்க்கணும்.
ம்.
துஷ்ட கரு சேர்க்கிற மையம் நம்ம வீட்டுக்குள்ள வைக்க முடியாது. இப்போ ஆண் பெண் தொடு விஷயமை இந்த மையை தொற்று இப்போ அந்த இடத்துல இருந்து நம்மளுடைய பிளட்டு, இப்போ ஆணாக இருந்தால் வலது கையிலுடைய ஆள்காட்டி விரலில் ஒரு சொட்டு ரத்தம் ஆட் பண்ணி
அதில் நீங்கள் கலந்துருப்பீங்களா இல்லை யார் வாங்கிட்டு போய் வைக்கிறாங்களோ அவங்களோட பிளட்டு?
வாங்கிட்டு போகிறவங்க கலந்துக்கணும். நான் போய் கலந்தால் எனக்கு தான் விஷயமாவாங்க.
ஓகே. மற்ற மைகளை பற்றி எடுத்து சொல்லிடுங்க.
மற்ற அதில் வந்து ஆக்கர்ஷணம் மை. இது வந்து ஆக்ரோஷனம் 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 ஆக்ரோஷனம்.
என்ன மை? ஆக்ரோஷ மை. ஆக்ரோஷம்.
ஓடி போயிட்டாங்க, என் கணவர் என்னை விட்டு போயிட்டாரு அப்படின்றது நம்ம ஆக்ரோஷனம் பூஜை பண்ணும்போது நம்ம அந்த தகடில் இது எல்லாமே மைக்கெல்லாம் சொந்தக்காரங்கன்னு சொன்னால் சித்தர்கள் தான். அவங்க எழுதி வச்சதுல தான் வச்சு இன்னைக்கு நம்ம வச்சு வாழ்கிறத தவிர நம்மளாம் மனுஷன் எவனு கண்டுபிடிக்கலை. ம்
குழந்தைங்க படிக்காமல் சில குழந்தைங்க ரொம்ப மக்கா இருப்பாங்க, அவங்கள படிக்க வைக்கிறதுக்கான மையெல்லாம் இருக்குதா?
ம் இருக்குல்ல கல்வி விஷயம்.
அப்படியா?
இது வந்து ஒரு திருமாலுடைய மேலில் எப்படி வாழ வருமோ அந்த மாதிரி வரும். ராஜ வசியம், சிறி வசியம், ஜன வசியம், சத்துரு வசியம், பகைவர் வசியம். கிட்டத்தட்ட அந்த ராஜவசியத்திலோட தாயத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது சக்கரம் போடுவோம்.
சிலர் அப்பா அம்மாங்களுக்கு என்ன நினப்பு இருக்குன்னா, பிள்ளைங்க படிக்க போகிறாங்க, அதாவது ஸ்கூல் முடிச்சு காலேஜுக்கு நம்ம அனுப்புகிறோம் அப்படின்னாலே நம்ம குழந்தைங்க வந்து காதல் வயப்பற்றக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கையாக கொடுக்கறதுக்கான மையெல்லாம் இருக்குதா? சரி, இந்த சில்வர் கலர் குட்டி குட்டி பாக்ஸாக ரொம்ப இருக்கிறதுல அதுதான் ரொம்ப சின்ன பாக்ஸாக இருக்குது, அதெல்லாம் என்ன வச்சுருக்கீங்க?
இதெல்லாம் மை விற்கிறதுக்குமா.
ஓ, கேட்டு வரவங்களுக்கு இதில் வச்சு கொடுக்கறதுக்கா?
ஆமாம், இப்போ வசிய மை கேட்குறாங்க, ராஜவசிய மை கேட்குறாங்க, தொழில் வசிய மை கேட்குறாங்க, ஜனவசியம்.
அது என்ன ராஜவசியமை?
ராஜவசிய மைன்றது வந்துமா இதாம்மா ராஜவசிய மை.
கோர்ட்டு வழக்கு இருக்குது, நிறைய இடத்துல எனக்கு ஆஃபீஸில் வேலை ஆகுறேன், எனக்கு மேலதிகாரிகள் என்னை வந்து ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க, எனக்கு உண்டான மரியாதைகள் கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மைய வச்சு போகும்பொழுது அவங்க வந்து நம்ம மேலே மரியாதை ஏற்படும், அவங்க வந்து நமக்கு வசீகரமாயிருவாங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ராஜாவாக இருந்தாலும் கூட நம்மளை கூப்பிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பேசி அனுப்புகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்.
முடியாத பிரச்சனையை கூட இந்த
முடியும். கோர்ட்டு வழக்கு எல்லா எதில் வேணாலும் ஜெயிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ராஜவசியம் மை அது.
இதுக்கு இதுக்கு ராஜவசிய மைக்க என்ன மாதிரியான மூலிகையெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க?
இதுக்கு வந்து பல விதமாக இருக்குமா. தொட்டாச்சி நீங்கி, ஆண் வணங்கி, பெண் வணங்கி, நின்றால் சுருங்கி, நீர் வணங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆணை வணங்கி, வெள்ளை.
நீங்க சொல்லும் போதே இது எல்லாமே எல்லாத்துக்கும் அப்படியே வணங்கி கொடுத்துடுறது மாதிரியான மூலிகைவா சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனாலதான் ராஜவசிய மையம்.
அதில் புன்னை மரம் வரும், வேங்கை மரம் வரும், கிட்டத்தட்ட ஒரு அது ஒரு பத்து மூலிகை வரும்.
சரி.
வெள்ளை வெள்ளை விஷ்ணுகரந்தி வரும், வெண் சங்குப்பூ வரும், வெள்ளை சங்குப்பூ காக்குருட்டான்னு சொல்லுவாங்க.
வெண் சங்குப்பூ.
அந்த வீட்டுலலாம் பார்த்தீங்கன்னா லட்சுமி கடாட்சத்துக்காக அந்த பூ வச்சுருப்பாங்க, சங்கு மாதிரி இருக்கும் அந்த பூ, அந்த இதெல்லாம் வரும்.
ஆமா.
அது மாதிரி ஒரு பத்து மூலிகைகள் சேரும். இதில் வந்து சந்தனம் சந்தனம் வரும்.
சரி.
இதில் அதில் போடக்கூடிய அந்த மைக்கு ஏரலஞ்சில் விதை தைலம் விடணும்.
சந்தனம்.
ஏரலஞ்சில்ன்றது மரம், அந்த விதை அழிஞ்சில் மரத்தினுடைய விதையை வந்து நம்ம தைலமாக எடுத்து அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி அந்த மையை அரைச்சி நம்ம வந்து அதை கொண்டு போகும்போது இது ராஜ விஷயம் பக்காவாக ஆடும் நமக்கு.
இப்போ நீங்க இந்த மாதிரி மூலிகையெல்லாம் இந்தந்த மைக்கு இந்தந்த காரணத்துக்கான மைகளுக்கான மூலிகையெல்லாம் சொல்றீங்க.
ம்
அந்த மூலிகையெல்லாம் நாங்களாம் எடுத்து அந்த மையை நாங்களா தயார் பண்ணோம்னா அந்த வேலையெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா?
நாங்கள் வந்து அந்த தெய்வத்துக்கு உண்டான உபாசனைகள் வந்துடுறோம்.
ஓ
உபாசனை அதுக்கு சாபம் விருத்தி பண்ணி அந்த மூலிகை எடுத்து நீங்கள் சாதாரணமாக எடுக்கும்பொழுது அது நம்மளுடைய உடல் சாபம்னு ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு மாந்திரியனுக்கு வந்து உடல் சாபம் உண்டு, எல்லா மனுஷனுக்கும் உண்டு. இந்த உடல் சாபத்தை நிவர்த்தி பண்ணாதான் இந்த மாந்திரிக ரோகங்கள் இது எல்லாம் அந்த சக்கரம் ஆக்டிவேஷன் ஆகி உள்ளே நுழைய முடியும். அப்போ வந்து சாதாரண ஆள் இதை தொட்டால் அதோடைய பலன் இருக்காது, அந்த மூலிகை இருக்காது. இப்போ நம்மனா அதுக்குண்டான மூலிகைகள் ஃபுல்லாகவே அந்த நட்சத்திரங்கள் பார்த்து, அந்த சுப நாட்கள் பார்த்து, அமிர்த யோகம் சித்த யோகம் உடைய நாட்களில் தான் நம்ம அந்த மூலிகையெல்லாம் பறிப்போம். மாரண யோகம்லாம் எடுக்க மாட்டோம். இந்த மாதிரி அந்த சுப சு குரு ஓரை சுக்கிர ஓரை எந்த நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்து நம்ம பறித்து அந்த டயத்தில் எடுக்கும்பொழுது அந்த மூலிகை முழு பலனை கொடுக்கும்.
ஓ
நீங்கள் போய் சாதாரண ஆள் சும்மா பறிச்சுட்டு போய் கறியை வச்சா அடுப்பு கறியை நீங்கள் வந்து சும்மா நுணுக்கி போட்டு கறியாக நீங்கள் வச்சுக்கலாம், கண்மை மாதிரி வேணால் வச்சுக்கலாம். ஆனால் மை மையுடைய பலன் கிடைக்கும்னா கிடையாது. இது வந்து மை மட்டும் அரைக்கிறது மட்டும் இல்லைம்மா வேலை. இந்த மை அரைக்கணும் இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் இதுக்குண்டான மூல மந்திரத்தை சொல்லி
இப்போ ஒரு மூலிகையோட பேர் சொல்லும்போது ஆண் வணங்கி பெண் வணங்கி அப்படின்லாம் சொல்றீங்க. இதுல அதுல எது ஆண் வணங்கி எது பெண் வணங்கின்னு கண்டுபிடிப்பீங்க? ஃபர்ஸ்ட் எது பெண் வணங்கினே கண்டுபிடிப்பீங்க?
அது
அந்த வணங்கி அப்படிங்கிற செடியவே நீங்க ஃபர்ஸ்ட் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அது வந்து அந்த அதில் வந்து ஆண் வரத்தில் இப்போ ஆண் பெண்ணுன்னு இருக்கையில் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குமா. ஒரு பறவையிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் பறவை பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். சில இப்போ அந்த பெண் பறவை பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும். சில இதில் பார்த்தீங்கன்னா அதே பறவையில் பார்த்தா ஆண் ஆண் பறவை சின்னதாக இருக்கும், சிலது வந்து பெருசாக இருக்கும். பெண் பறவை வந்து பெருசாக இருக்கும். அது வந்து சிலதுக்கு அட்ராக்ஷன் மாறும், ஒன்று ஒன்றுக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
ஓ.
அது மாதிரி நம்ம அந்த மூலிகையிலையும் ரெண்டு விதமாக காணப்படும்.
இல்லை, முதல்ல வந்து இந்த மூலிகைகள்லாம் இது இதுதான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கணும்.
ஆண்
லட்சக்கணக்கான செடிகளை பார்க்குறோம். ஸோ அதுக்குள்ளே ஒன்று ரெண்டு தான் இருந்திருக்க போது இதுதான் அது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அக்யூரேட்டாக எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறோம்.
எங்கள் குருநாதர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்குறது.
அதான் அதை தான் கேட்குறோம்.
ஆமாம், எங்கள் குருநாதர் வழி நம்ம வழிக்கு வந்து அவங்க இந்த மூலிகையில் நமக்கு சொல்லி கொடுத்ததுனால நம்ம அதை மாதிரி பின்பற்றிக்கிட்டு வரோம். இது மற்றவங்க தெரிய சொல்ல நம்ம சொல்ல மாட்டாங்க. நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம குருநாதர் வந்து இந்த அந்த மூலிகை இதுதான்டா அப்படின்னு அவங்க பேரை நம்ம சூட்டி காட்டினதுனால நம்ம எளிதில் அந்த மூலிகையை சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம். மூலிகைகளை அரைச்சுன்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கும்போது இடையில நான் கேள்வி கேட்டுட்டேன், அது என்ன சொல்ல வந்தீங்க?
ம் அதாவது மூலிகையில் அரைச்சி வந்து சாதாரணமாக நம்ம வந்து அப்படியே பயன்படுத்த முடியாதுமா.
சரி.
இப்போ அந்த மூலிகை வந்து மூணு ஜாமம் அரைக்கணும்.
மூணு மூணு ஜாமம்
மூணு ஜாமம். ஆ ஜாமம்னா எவ்வளவு?
தெரியல. ஜாமம்னா நீங்கள் கால கணக்கை சொல்கிறீங்களா, அளவு சொல்கிறீங்களா?
ஒரு ஜாமம்ன்றது நாள் கணக்குமா.
நாள் கணக்கு.
ஜான் ஜாமம்ன்றது ஆறு ஜாமம் கொண்டது ஒரு பகல்.
ஓ, ஆறு ஜாமம்.
ம் அஞ்சு ஜாமம் ஒரு நாளைக்கு பத்து ஜாமம் வரும்.
சரி. ம். இப்போ நீங்கள் இதை வந்து அரைக்கிறதுக்கு மூணு ஜாமம் அரைக்கணும்னு சொல்கிறீங்க.
மூணு ஜாமம் ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் தானே வருது.
சரி. ம்.
அதாவது ஒரு ஜாமம் என்பது ரெண்டரை மணி நேரம், ரெண்டு புள்ளி இருபத்தி நாலு நிமிஷம் வரும் ஒரு ஜாமம்.
ஓ. ம்.
அப்போ மூணு ஜாமம்னா எவ்வளோ ஆச்சு உங்களுக்கு?
ஏழரை மணி நேரத்துக்கு மேலே அரைக்கணும்.
ஏழரை மணி நேரம் ஆகும். ஏழரை மணி நேரம் அரைக்கணும். ஏழரை மணி நேரம் நம்ம ஒரே நாளில் அரைக்க முடியாது.
ஓ.
இதை வந்து மூணு தடவையாக நம்ம அரைக்கணும்.
ம்.
ஒரு ஒரு டைம் அரைக்கணும்னா ரெண்டரை மணி நேரம் அரைக்கணும்.
ம்.
அடுத்த நாள் அதே மாதிரி ரெண்டரை மணி நேரம் அரைக்கணும். அடுத்து அரை நாள் ரெண்டரை மணி நேரம் அரைக்கணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இந்த மையெல்லாம் வலித்து எடுத்து அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மைக்கு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் ஊர் கொடுக்கணும்.
ம்.
இந்த மூலிகைக்கு இருபத்தொரு நாள் அதுக்கு உண்டான மூல மந்திரம் இருக்கும். ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு முறையில் கொடுத்து இந்த மந்திரத்துக்கு உண்டான படையல் வைத்து நம்ம வந்து வெத்தலை வாக்கு அவல் குறிகளில் அந்த மாதிரி அந்த தேவதைக்கு உண்டான படையல் வச்சு ஜென்ரலாக இதுக்கு வந்து நம்ம டெய்லி பூஜை பண்ணணும்.
ஓ, அப்போ my ready பண்ண உடனே எடுத்து நம்ம வச்சுட்டோம்னாலா?
ஏன் அப்படிலாம் வச்சுக்கிற முடியாது.
ஓகே.
இதை வந்து மறுபடியும் நம்ம பூஜையில் வச்சு இருபத்தொரு நாளைக்கு வந்து பூஜை பண்ணணும். பூஜை பண்ணி அந்த மூல மந்திரம் அதுக்கு உண்டான ராஜவசியம்னா ராஜவசியத்துக்கு உண்டான மந்திரம் என்னான்னு சொல்லி நம்ம வந்து அதை உருவேற்றணும். உருவேற்றினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம செயல்படுத்தினா இந்த மை நூறு சதவீதம் வேலை செய்யும். நான் இப்படியே வெறுமனை அரைச்சி விட்டு அப்படியே கொடுத்தா இந்த மை பொட்டு, அதாவது பொட்டு வைக்கிற கண் மை பொட்டு வைக்கிற மாதிரி சும்மா வேணால் வச்சுக்கலாம் தவிர அந்த மலை மூலிகை வந்து நமக்கு பலன் கொடுக்காது.
அந்த பாத்திரங்கள்ல இருக்கிறதெல்லாம்
இது பாத்திரங்களில் இருக்கிறது வந்துமா தொழில் வசியமை.
தொழில் வசியமை.
ஆமாம், தொழில் சார்ந்து இப்போ வியாபார போக்குவரத்துக்கு நான் போகிறோம், பெரியவங்கள்ட்ட பிஸ்னஸ் பேச போகிறோம், நிறையா வியாபாரங்கள் போகும்பொழுது தடைப்படுது, எங்களுக்கு இதாக இருக்குது, தொழிலெலாம் சரியாக சிறப்பாக அமையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த தொழில் இந்த தொழில் வசியமை அற்புதமாக வேலை செய்யுமா. இது மாதிரி இது வந்து சகல வசியமும் ஆடும். பட் இருந்தாலும் தொழில் சேர்ந்து வியாபார ரீதியாக நான் தொழிலில் நான் முன்னேறணும், நான் போகிற காரியங்கள்லாம் ஜெயிக்க மாட்டேது, நான் ஒரு பிஸ்னஸ் போனால் மாறுது அப்படின்னு ரியல் எஸ்டேட்டுக்காக இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் இது சிறப்பாக வேலை செய்யும்.
அதுக்கான மூலிகைகள்னா என்ன பயன்படுத்த போறீங்க?
இதுக்கான மூலிகைகள் வந்து சீதேவி செங்கல் நீர் அப்படின்னு வரும். அது மாதிரி கொஞ்சம் அதீதமான கொஞ்சம் ரேரான மூலிகைகள்லாம் வரும்.
ம்.
சந்தனம் வரும். அதே மாதிரி நாகமல்லி, தொட்டால் வாடி, தொட்டால் சினுங்கி வரும். அதே மாதிரி நின்றால் வணங்கி வரும். நின்றால் வணங்கி நிழல் வணங்கின்னு சொல்லக்கூடிய அந்த மூலிகைகள் வரும். அதிலே வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து வெள்ளை விஷ்ணுகரந்தி வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண் தூதுவளைகள்லாம் வரும். இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு மூலிகைகள் இதில் வந்து கலவையாகும். இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு நம்ம வந்து மறுபடியும் அதை ப்ராசஸ் எல்லாம் காப்பு கட்டி அதை எடுத்து அதுக்குண்டான தைலம் விடணும். இதுக்கு உண்டான தைலம் என்னன்றதை பார்த்து நம்ம இது இப்போ இதுக்கு வந்து ஏரலிஞ்சி தைலம் விட்டுருக்கோம். ஜென்ரலாக ஏரலிஞ்சி தைலம் எல்லாமே வேலை. நெய் விட்டால் வேலை செய்யாது. நெய் பூரா நெய்யை தான் விட்டு அரைச்சிக்கிட்டு இருப்பேன், மெய் அரைக்கி மைய அரைக்கிறேன்.
பொதுவாகவே மைகளுக்கு நெய்யே சேர்க்கக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா?
ஒவ்வொரு மைக்கு மட்டும் அந்த நெய் சேர்க்கணும் தவிர எல்லா மைக்கும் ஜென்ரலாக நம்ம வந்து நெய் சேர்க்க முடியாது.
ம்.
வித்வேசனத்துக்கு ஒரு மை சேர்க்குது, அதுக்கு உண்டானது தனியாக சேர்க்கணும். வித்வேசனத்துக்கு வந்து என்ன சேர்க்கணும்னு கேட்டிங்கன்னா, அதாவது பன்றி நெய் அந்த மாதிரி சேர்க்கலாம். அந்த மாதிரி அதில் கருமுறையாக சேர்க்கலாம். அதே மாதிரி வேப்பெண்ணெய் சேர்க்கலாம் அதில் வித்வேசனத்துக்கு. இதே வசியத்துக்கு போனீங்கன்னா வசியத்துக்கு வந்து ஏரலிஞ்சில் விதை வந்து சிறப்பாக வேலை செய்யும், சூப்பராக வேலை செய்யும். அதில் வந்து சில முறைகளுக்கு மட்டும் நாட்டு காராம்பசுடைய நெய் சேர்க்க சொல்லுவாங்க. சில இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ மோகனத்துக்கு அதுக்குண்டான இது சேர்க்கணும் எண்ணெய். அதே மாதிரி ஆக்ரசனத்துக்கு சில முறைகளில் அது சேர்க்கணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் மாறுபடும், எல்லாத்துக்கும் ஒரே ப்ராசஸ் வராது.
அந்த பிளாஸ்டிக் டப்பாவில் இருக்கிறது, அந்த பெரிய கருப்பு கலர் டப்பாவில் உள்ள மை
இது ஏவல் பில்லி சூனியம் விரட்டுற மை இதாம்மா, உச்சாடன மை.
ஏவல் பில்லி சூனியம் விரட்டுறதுக்கா?
ஆமாம், இப்போ அந்த பூஜைகள் முறையெல்லாம் பண்ணுறோம், ஒருத்தருக்கு மாந்திர ரீதியாக பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த ஏவல் பில்லி சூனிய மை. இந்த மையை வந்து லைட்டாக தொட்டு வச்சா போதும், அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஏவலாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் ஆத்மா வருது, கண்ணுக்கு பேய் தெரியுது, பிசாசு தெரியுது, எதுவுமே தெரியாது. சுடுகாட்டில் கூட வச்சுட்டு நல்லா படுத்து கூட வந்து வரலாம், எந்த இதுவுமே வராது. வந்துச்சுன்னா கூட நம்ம ஆயிரம் ரூபாவோட காசு கொடுப்போம். ஐயா எனக்கு வச்சுட்டு வந்தீங்கன்னா எனக்கு பயிர் தெரிஞ்சுன்னா தெரியவே தெரியாது.
அப்போது பேய்களை பில்லி சூனியத்தெல்லாம் விரட்டுற அளவுக்கான பவர்ஃபுல் my அப்படின்னா இதுக்கான மூலிகையெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக தானே போட்டிருந்துருக்கணும்.
இதுக்குண்டான மூலிகையில் எல்லாமே செடிதாம்மா. நம்ம ஃபுல்லாமே கருமுறைகளில் எல்லாமே நம்ம வந்து மூலிகை சார்ந்தது தான். இதுக்குண்டான உச்சாடனத்துக்கு உண்டான எட்டு வகையான மூலிகை இருக்குது. இந்த எட்டு வகையான மூலிகையில் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம்.
ஆட் பண்ணுறதுனால அந்த மூலிகை வந்து நமக்கு முழு பலனாக அளிக்குது. இதுக்கு ரெண்டு ஜாம் அரைக்கணும்.
ரெண்டு ஜாமும்
ஆமாம், அஞ்சு மணி நேரம் அரைக்கணும். அரை அரைச்சிட்டு
அஞ்சு மணி நேரம். அதுவும் இதே போல ஒரு நாளுக்கு ரெண்டரை மணி நேரம், பதினோரு நாள் பூஜை.
ஆமாம், இது பதினோரு நாள் பூஜை பண்ணணும். பதினோரு நாள் பூஜை பண்ணணும். பதினோரு நாள் பூஜை பண்ணால் இதோடைய முழு பலனாக இருக்கும். தொட்டு வச்சா போதும். பேய் பிடிச்சி ஆடி வரேன் அப்படின்னா நின்று போகும்.
ம்.
வேறு எந்த ஒரு துருதேவதையும் வராது, தெய்வம் மட்டும்தான் வரும். வேறு எந்த ஒரு துருசக்தி இருந்தாலும் ஓடி போயிடும். காய் பேய் வருது, குட்டி வருது, கிண்ண இது அது இதுன்னு இன்றைக்கி நிறையா பேர் புலம்பிக்கிட்டு இருக்கேன். ஆத்மா தெரியுது, கண்ணுக்கு தெரியுது, உருவம் தெரியுது அப்படின்னு. இதை வச்சுக்கிட்டா எதுவுமே தெரியாது. அவ்வளோ பெரிய உச்சாடான மை இது வந்து சூப்பராக வேலை செய்யும்.
அங்கே கப்பில் ஏதோ பவுட்ரு மாதிரியான கருப்பு கலரில் வச்சுருக்கீங்க, அதுவும் மைதானா இல்லை வேற எதுவும் பவுடரா?
இது வந்து சூது வெள்ளை, லாட்ரி சீட்டு ஜெயிக்க, ஒரு ஓட்டப்பந்தயம், குதிரை ரேஸு, ரேஸ், ஆமாம், ரேஸ் மாடு.
பவுடர் மாதிரி தெரியுது.
இது இதில் வந்து ஒரு மூணு மூணு வகையான மூலிகை வந்து சாவு நிவர்த்தி பண்ணி காப்பு கட்டி எடுத்து இதை வந்து நம்ம அரைச்சி பவுடர் ஆக்கி வச்சுருக்கோம். இதில் எடுத்து இளநீயில் வச்சு ஒரு ட்ராப் சாப்பிட்டு போனோம்னா நம்ம தான் அந்த இடத்துல ஜெயிப்போம்.
ஓ, அதுகளுக்கான மூலிகை ஏதோ இதெல்லாம் நெத்தியில பூசுற மாதிரி சொல்றீங்க, அதை இன்டேக் பண்ற மாதிரி அப்படின்ற அளவுக்கான மூலிகைனா என்ன சேர்த்துருப்பீங்க?
இதுக்கு வந்து ஆமாம், இதில் வந்து வேப்ப வேப்பம் வேப்ப மரம் சேர்த்துருக்கோம். அதே மாதிரி வெள்ளை இருக்குது, வேம்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது நம்ம வெள்ளை விஷ்ணு கரந்தி, இது மூணையுமே இதில் சேர்த்துருக்கோம். இதை சேர்த்து நம்ம கருக்கி இதை சாம்பலாக்கி வச்சுருக்கோம். இதை வந்து இளநீயில் போட்டு இதுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது. இதை வந்து ஆயிரத்தி எட்டு நம்ம ஏற்றி வச்சுருக்கோம். இப்போ இதை கொஞ்சம் எடுத்து போட்டு ஒரு மல்லு யுத்தத்துக்கு போகிறேன், சண்டைக்கு போகிறேன்னா நம்ம தான் ஜெயிப்போம்.
ஓ, சரி சரி. ம்.
நமக்கு சாதகமாக முடிஞ்சிடும். அந்த எதிரி வந்து ஸ்தம்பனம் ஆயிடுவேன் உச்சாடனம். ஏன்னா இது வந்து சடாச்சர வித்தையில் வரும். முருகனுடைய அந்த எதிரியை ஸ்தம்பனம் சம்ஹாரம் பண்ணக்கூடியது அதில் வரும்.
ஓ
அப்போ இதனுடைய இது போடும்போது நம்ம நாமளே ஒரு ரெண்டு மூணு டைம் அதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கோம்.
ஓ, சரி சரி.
பர்ஃபெக்டாக வேலை செஞ்சுருக்கோம்.
ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விதமான பாத்திரங்கள்ல வச்சிருக்கிறீங்க. பிளாஸ்டிக் பாட்டில் இருக்கு, செம்பு செப்பு பாத்திரம் இருக்கு, கண்ணாடியில் வச்சுருக்கீங்க, சில்வரில் வச்சுருக்கீங்க.
ம்
இதுக்கு இந்த மாதிரியான மைகளை இதில் தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரி எதுவும் காரணம் இருக்குதா?
அப்படிலாம் கிடையாதுமா.
ம்
மேக்ஸிமம் வந்து பித்தாளை பாத்திரத்தில் வைக்கலாம்.
ம்.
அதே மாதிரி செம்பு பாத்திரத்தில் வச்சா அந்த மைக்கு அந்த காப்பருக்கு வந்து ஈர்ப்புத்தன்மை அதிகம்.
சரி சரி சரி.
அப்போ அந்த மையினுடைய இதுக்கு இதாக இருக்கும். நம்ம அந்த காப்பற்றப்போ இப்போ வாங்க முடியாதனால, போக நேரம் இல்லாதனால நம்ம இந்த சில்வர் பாத்திரத்தில் வச்சுருக்கோம் தவிர பட் அது கிடையாது.
ஓ
ஆனால் இந்த இந்த மையெல்லாம் வந்து வச்சுக்கலாம். சில மைகளுக்கு வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கணும். வித்துவேசன மையெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வைக்க முடியாது.
ஓ
மாரண மையை நம்ம வீட்டுக்குள்ளே வைக்க முடியாது. பேதன மையை வீட்டுக்குள்ளே வைக்க முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து கரு வேறு சேர்க்கணும்.
ம்.
துஷ்ட கரு சேர்க்கணும். துஷ்ட கரு சேர்க்கிற மையை நம்ம வீட்டுக்குள்ளே வைக்க முடியாது.
ஓ, சரி சரி
இப்போ நம்ம வந்து நல்ல விஷயங்களுக்கு உண்ட மையங்களை மட்டும் நம்ம இங்கே வந்து வச்சுருக்கோம்.
சரி, ஓகே.
மற்றபடி நம்ம ஆண் பெண் தொடு வசிய மையை இது வந்து தொன்ப ஆண் பெண் தொடு வசியமை. இந்த மையை தொற்று இப்போ அந்த இடத்துலேருந்து நம்மளுடைய பிளட்டு இப்போ ஆணாக இருந்தால் வலது கையிலுடைய ஆள்காட்டி விரலில் ஒரு சொட்டு ரத்தம் ஆட் பண்ணி பெண்ணுக்கு தடவி விட்டால் அவங்கள வந்து வசியமாயிருவாங்க.
அதில் நீங்கள் கலந்துருப்பீங்களா இல்லை யார் வாங்கிட்டு போய் வைக்கிறாங்களோ அவங்களோட பிளட்டு?
வாங்கிட்டு போகிறவங்க கலந்துக்கணும். நான் போய் கலந்தால் எனக்கு தான் வசியமாவாங்க.
ஓகே ஓகே ஓகே
அப்போ நான் ஜென்ரலாக வந்து நான் அரைச்சதுனால எனக்கு அந்த மை வேலை செய்யும், பட் உங்களுக்கு வேலை செய்யாது. இப்போ நீங்கள் உங்கள் கணவர் வந்து உங்களை டார்ச்சர் பண்ணுறாரு, இப்போ அன்பா இல்லை, நம்ம பிரிய எனக்கு சண்டையாக இருக்குன்னா இந்த மையை நீங்கள் வாங்கி போய் உங்கள் கணவருக்கு தெரியாமல் அவருக்கு தலையில் லைட்டாக அப்ளை பண்ணி ரெண்டு டைம் மூணு டைம் அப்ளை பண்ணிங்கன்னா அவர் வந்து உங்கள் மேலே அன்பாக மாறிடுவார். அன்பாக மாறி அரவணைப்புக்கு உண்டான பொருள்.
மற்ற மைகளை பற்றி எடுத்து சொல்லிடுங்க.
மற்ற அதில் வந்து ஆக்கர்ஷணம். இது வந்து ஆக்ரோஷனம் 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 ஆக்ரோஷனம்.
என்ன மை? ஆக்ரோஷ மை. ஆக்ரோஷம். ஓகே.
இது வந்து ஓடி போயிட்டாங்க, என் கணவர் என்னை விட்டு போயிட்டார் அப்படின்றது நம்ம ஆக்ரோஷனம் பூஜை பண்ணும்போது நம்ம அந்த தகடில் இந்த மையை நம்ம ஆட் பண்ணி அதுக்குண்டான அச்சரம் போட்டு நம்ம அதுக்கு உண்டான மந்திரத்தை போட்டு இழுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக் இருபத்தோரு நாள் நாற்பத்தொரு நாளில் அவங்க வந்து வீடை தேடி வந்துடுவாங்க. அந்த கணவன் மனைவியில் அவங்களுக்குள்ள பிரச்சனை இல்லாத மாறிடும். அந்த ஆக்ரோஷனத்துக்குண்டான மை இது. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா வசிய மை. இது எட்டு வசியத்துக்கும் ஆடக்கூடிய ஸ்ரீ vasiyam, மிருக vasiyam, ஜன vasiyam, இந்த மாதிரி எட்டு vasiyam ஆடும். இதில் எட்டு வசியத்துக்கு உண்டான மை இது வந்து. இது வந்து அற்புதங்களாக வேலை செய்யக்கூடிய மை தான். இது ஃபுல்லாமே நல்லா இதுக்கு உண்டான மூலிகைகள் போட்டு நம்ம ஒவ்வொன்றுமே மூணு ஜாமான் அஞ்சு ஜாமான் இந்த மாதிரி அரைச்சி அதுக்குண்டான இருபது நாள் பதினஞ்சு நாள், ஏன்னா ஒவ்வொரு மைக்கு இது வந்து என்ன நம்ம சொல்லி வைக்கல, இது எல்லாமே மைக்கெல்லாம் சொந்தக்காரங்கன்னு சொன்னால் சித்தர்கள் தான். அவங்க எழுதி வச்சதுல தான் வச்சு இன்றைக்கி நம்ம வச்சு வாழ்கிறோம் தவிர நம்மளாம் மனுஷன் எவனு கண்டுபிடிக்கலை, எல்லாமே அவங்களுடைய.
இப்போது இவ்வளோ விஷயத்துக்கு மை இருக்குன்னு சொல்கிறீங்க.
ம்
குழந்தைங்க படிக்காமல் சில குழந்தைங்க ரொம்ப மக்கா இருப்பாங்க, அவங்கள படிக்க வைக்கிறதுக்கான மையெல்லாம் இருக்குதா?
ம் இருக்குல்ல கல்வி விஷயம்,
அப்படியா? கல்வி vasiyam, அதுக்குமே vasiyam உண்டு.
வசியத்துக்குண்டான தாயத்து இருக்குது. சரஸ்வதியுடைய எந்திரத்தை போட்டு அதுக்குண்டான மை மூலிகை இருக்குது.
ஆ சரி, இருக்கா இங்கே?
கல்வி விஷயத்துக்கு சிறந்த இருக்குது, இருக்குது கல்வி விஷயம் மை. இது வந்து அற்புதங்களாக ஆடும். இந்த மையில் கொஞ்சம் ட்ராப் பண்ணிட்டு அவங்களுக்கு உண்டான அந்த கல்வி ச- சக்கரம் போட்டுருவோம். சக்கரம் போட்டு ஆட் பண்ணிவிட்டு அதுக்குண்டான மந்திரத்தை உச்சரித்து அவங்க கட்டிக்கிட்டாங்கன்னா படிக்காத பிள்ளைகள் நல்லா படிக்கும். அந்த அற்புதமாக நல்லா படிக்கக்கூடியதாக இருக்கும்.
ம்.
இந்த மையுடைய வாடைகளே இருக்கும். ஏன்னா இதில் வந்து அஷ்டகந்தனம்னு சொல்லக்கூடிய எல்லா பொருளுமே சேர்ந்துருக்கும். இது வந்து ஒரு திருமாலுடைய மேலில் எப்படி வாடை வருமோ அந்த மாதிரி வரும் இதில் வந்து.
ஓகே.
இந்த மாதிரி கல்வி விஷயத்துக்கு இது சிறப்பாக இருக்கும். அதுக்கு தாயத்து முறைகளே இருக்குது நம்மகிட்ட. தாயத்தை வாங்கிக்கிட்டே நம்ம குழந்தை சொல்லபடி கேட்கல அப்படின்னா அதுக்கு அதுலேயே வந்து அவங்க குழந்தை சேட்டையும் குறைச்சிடலாம். படிக்கிறதுக்குண்டான அந்த தாயத்தை வசிய கல்வி வசிய தாயத்தை போட்டோம்னா சூப்பராக படிச்சிருவாங்க. இப்போ நம்மகிட்ட ராஜவசிய தாயத்தெல்லாம் போட்டு தான் கொடுத்துருக்கோம். ராஜவசிய தாயத்தெல்லாம் ஜன அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தொழில் சார்ந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், தொழிலில் பண்ணுறேன், நல்ல ஆஃபீஸில் இருக்கேன், எனக்கு வந்து எல்லாம் இருக்குது, எதுவுமே சரியாகல, தொழில் பண்ணிக்கிறீங்க, நஷ்டமாக ஏற்படுது அப்படின்னா ராஜவசியம், ஸ்ரீவசியம், ஜனவசியம், சத்துருவசியம், பகைவர் வசியம், கிட்டத்தட்ட அந்த ராஜவசியத்தில் உள்ள தாயத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது சக்கரம் போடுவோம். இவ்வளோ இல்லை, தாயத்து ஒரு மூணு தாயத்து இருக்கும், அதை வேணா காட்டுறேன்.
கல்வி வசியமை வந்து குழந்தைங்களுக்கு தான், அதாவது குறிப்பிட்ட ஸ்டேஜ் அந்த ஒரு லிமிட்டாக படிக்கிறவங்களுக்கு தான் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு இருக்கா? இல்லை அதை தாண்டி காலேஜ் படிக்கிறவங்களுக்கு, கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கு, எம்பிபிஎஸ் படிக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி பெரிய படிப்புக்காரங்களுக்கும்?
படிப்புங்கிற பூராமே சூப்பராக இருக்குமா.
ஆ.
கல்வி விஷயம் தேவையில்லாத சிந்தனை, அதாவது அதில் போடக்கூடிய தாயத்தில் என்ன என்ன போடுவோம்னா பேதனத்துக்குரியான சக்கரம், நான் புத்தி பேதலிக்குதுல அதை சரி பண்ணுறதுக்குண்டான சக்கரம் போடுவோம். கணபதி சக்கரம் போடுவோம். அதில் கணபதி சக்கரம் போட்டு சரஸ்வதிக்கு உண்டான சக்கரம், படிப்பு அறிவுக்கு சக்கரம், ஞாபக சக்தி அதிகரிக்கு உண்டானது, வேலை வாய்ப்பு, அரசு வே அப்போ அரசு வேலைக்காக நான் வரேன்னா அந்த ப்ராசஸ் சொல்லணும். நான் அரசுக்காக போகிறேன்னா அதுக்குண்டான சக்கரம் இருக்குது. அதை வந்து நம்ம அதில் எழுதுவோம், அச்சரத்தில் எழுதி இதெல்லாம் எழுதி பகைவர் வாசியம் அந்த மாதிரி வச்சுட்டு அந்த பயம் இல்லாத அளவுக்கு எல்லாமே வந்துடும். அதில் அதில் வர போடும்போது படிப்பு தெளிவாக வரும், புத்தி சாதனை இருக்கும், தேவையில்லாத சிந்தனைகள் போகாது. அருமையாக அற்புதம் படிக்கணும். இது வயசு வரம்பெல்லாம் கிடையாது. யார் படித்தாலும் ஞாபக சக்தி அதிகம் பிடிக்கும். அதுலேருந்து அந்த தயத்து போட்டதுலேருந்து அவங்களுடைய படிப்பு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கே தன்னோட அறியாமல் புத்துணர்ச்சி தேவையில்லா அதிகமாக வரும். அதிகமாக வந்து அவங்களுக்கு நல்ல பலனாக கொடுக்கும். இது வந்து சூப்பராக வேலை செய்யும் கல்வி விஷயம். நம்ம நிறையா போட்டு நிறையா பேர் இன்றைக்கி நல்லா படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸ்கூலுக்கே போக மாட்டோம்ன்ற பிள்ளையோட இன்றைக்கி போயிட்டு இருக்காங்க.
நீங்கள் ஆரம்பத்தில் இந்த காதல் வசியமை ஒன்று சொன்னீங்க இல்லையா, அதை வச்சு பார்க்கும்போது அந்த சிலர் அப்பா அம்மாங்களுக்கு என்ன நினப்பு இருக்குன்னா, பிள்ளைங்க படிக்க போகிறாங்க, அதாவது ஸ்கூல் முடிச்சு காலேஜுக்கு நம்ம அனுப்புகிறோம் அப்படின்னாலே நம்ம குழந்தைங்க வந்து காதல் வயப்பற்றக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கையாக கொடுக்கறதுக்கான மையலாக இருக்குதா?
ம்
ம்.
அந்த மாதிரி இல்லை.
ஏன்னா சிலருக்கு அந்த பொதுவாகவே பேரண்ட்ஸ் அப்படின்னாலே காலேஜுக்கு அனுப்பும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த எண்ணங்கள் வந்துடும்.
மயில அது அந்த மாதிரி போட முடியாது.
அதான்.
அந்த மாதிரி வரக்கூடாதுன்னா அவங்களுக்கு வந்து சில முறைகள் இருக்குது. தாயத்து முறையெல்லாம் இருக்குது. அழகு கெட்டு போக அப்படின்னு, அழகு கெட்டு போக.
ம். எப்படி அழகு கெட்டு போக?
இப்போ நீங்கள் அழகாக இருந்தால் தானே உங்களை பார்ப்பேன்.
ஓ.
அழகாக இல்லைன்னா நோய் வாய்ப்பட்டு அந்த மாதிரி வரும்.
ஆ.
அது சரியாக வராது, அது பண்ண முடியாது.
ம்.
அது வேணால் அவங்க வந்துச்சுன்னா நம்ம பிரித்து விட்டால் அவங்கள பிரிக்கலாம்.
இல்லை, அது வராமலே தடுக்க முடியுமா அப்படிங்கிற, ஏன்னா வராத படிப்பை வர வைக்கிறதுக்கு மை இருக்கு அப்படின்னா வரப்போற காதலை தடுக்கிறதுக்கான மை இருக்கான்னு கேட்குறேன்.
அதெல்லாம் வராமல் தடுக்க இது விசித்திரமான கேள்வியாக தான் இருக்குது. அதாவது வரப்போகிற காதலை வந்து தடுக்கிறதுக்கான மையன்றது இல்லைம்மா.
இல்லை, அடுத்த டாபிக்.
அது வெறும்னா இன்னொன்று வேணா இருக்கலாம்.
ஆ.
உச்சாடன மையம் என்ன இருக்குமா அதுக்கு? உச்சாடனம். ஆனால் உங்களை யாருமே பேச மாட்டானே, யாருமே எந்த பிள்ளையும் பேசாது, எந்த பாஷையும் பேச மாட்டேன்.
ம்.
பார்க்குறவனுக்கு பூரா உங்களுக்கு அகோரத்தன்மை ஏற்பட்டுரும் உடம்புல.
சரி சரி சரி.
வசியத்தன்மை இருந்தால் தானே உங்கள்கிட்ட உங்கள் ஃப்ரெண்ட்ஸாச்சும் பேசுவாங்க. உங்களோட உச்சாடனம் இருந்துச்சுன்னா நான் உங்களை பார்த்தாலுமே பேயை பார்க்குற மாதிரி இருப்பேன்.
சரி சரி சரி.
அப்போ அது உங்களுக்கு சரியாக வராது. அடுத்து வந்து குறிமைமா, இது சகல தே சகல தெய்வ வசியமை. அது மாதிரி சூது வெல்லுமை. இது வந்து சூது வெல்லுமை. அப்போ அந்த சூதாட்டத்துக்கு போகிறேன், லாட்ரிக்கு போகிறேன், இந்த மாதிரி இவங்களுக்கு இந்த மையை வச்சுக்கிட்டு போனால் சூது அடிச்சுன்னா சீக்கிரம் சீக்கிரத்தில் லாட்ரி அடிக்கும். அதே மாதிரி சீட்டாட்டத்துக்கு போகும்போது சீட்டாட்டம் அவங்களுக்கு நல்லா சாதகமாக அந்த சீட்டுகள் பூரா ஏறி நல்லா லாபகரமான கூடியதை கொடுக்கும். இது வந்து சூது வெல்றதுக்காக ஒரு பிரத்யேகமாக ஸ்பெஷலாக போட்டு வச்சுருக்க மை பர்ஃபெக்டாக வேலை செய்யும்.
சரி, ஓகே. மீதம் உள்ள மைகளையும் சொல்லிடுங்க.
இது வந்து கோர்ட்டு வழக்கு ஜெயிக்கிறதுக்குமா. கோர்ட்டு வழக்கு இந்த மாதிரி நான் ரொம்ப நாள் கேஸ் நடக்குது அப்படின்னா அது நம்ம தாயத்து முறையில் பண்ணி கொடுப்போம். எப்பேற்பட்ட கோர்ட்டாக இருந்தாலும் கேஸாக இருந்தாலும் சரி தான், இந்த தாயத்து முறையில் நம்ம அந்த வழக்கு பூராமே முடிச்சுட்டு நம்ம வந்து அதை பர்ஃபெக்டாக நம்மளுடைய சக்கரம் போட்டு இந்த மையெல்லாம் போட்டு ஆட் பண்ணி அதை அதுக்குண்டான ராஜ விஷயத்துக்கு உண்டான அந்த இதெல்லாம் போட்டு கொடுப்போம். இது போட்டு கொடுத்தா நம்ம தான் ஜெயிப்போம் அந்த கோர்ட்டில்.
ஓகே.
ஆனால் நியாயமாக இருக்கணும். அதுக்காக நம்ம அநியாயத்தை பண்ணிட்டு வந்துட்டு அது ஜெயிக்கணுமானா அது நம்மளுடைய இதுக்கு கலைக்கே பலிக்காது. என்னுடைய குருநாதர் வாக்குப்படி நியாயம் தர்மம் இருந்தால் நீ கண்டிப்பாக நீ ஜெயிப்ப. அந்த மாதிரிலாம் இருக்கும். அது வந்து கோர்ட்டு வழக்கு ஜெயிக்கிறதுக்குண்டான மை பிரத்யேகமாக பிரத்யேகமாக நல்லாயிருக்கும். நம்ம அது தனியாக நம்ம தாயத்துக்கு மைக்குமா அது தாயத்தில் தான் யூஸ் பண்ணுவோம்.
சரி, ஓகே.
வெளியில் கொடுக்குறதில்ல, தாயத்தில் மட்டும் ஆட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, சரி சரி. ஓகே. இன்னைக்கு இவ்வளோ மைகள் இருக்குது அப்படிங்கிறதே இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு. அதுலேயும் ஒவ்வொரு மைக்கு எவ்வளோ என்னென்ன மூலிகை சேர்க்குறீங்க, எத்தனை நாள் அதை எத்தனை ஜாமங்களை அரைக்கிறீங்க, அதுக்கு எப்படி உருவேற்றுறீங்க அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்கீங்க. வேறு எதுவும் நீங்கள் என்றும் ஆன்மீகம் சேனலுக்கு சொல்ல விரும்புகிறீங்களா?
என்றுமே ஆன்மீகம் வந்து நமக்கு நல்ல சப்போர்ட்டிங்காக இருக்கக்கூடியது.
ஓகே
நம்ம எல்லாமே நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது தான். எல்லாமே நம்ம உண்மையை நேர்ந்து தான் சொல்லி கொடுத்துருக்கோம். நம்ம யாருக்கும் எந்த இது கெடுதலும் பண்ணுறதில்ல. அதே மாதிரி என்றும் ஆன்மீகம் என்பது ஒரு சிறந்த ஒரு ஆன்மீக சேனல். அது வந்து நம்ம வரவேற்பு தக்கன இது. நமக்கு எப்போவுமே அவங்க வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுப்பாங்கன்றது நமக்கு நம்பிக்கையும் இது இருக்குது. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி.